Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான கால வணக்கங்கள். இன்றைக்கு பாரம்பரியமாக நிறைய மரங்கள் தமிழ்நாட்டிற்கே, தமிழ் கலாச்சாரத்திற்கே உரித்தானது அப்படின்னு சொல்றோம். குறிப்பாக மருத மரம். இந்த மருத மரத்துடைய மிக முக்கியமான மூன்று அழகான விஷயங்கள்னா, வருடத்தின் 365 நாட்களுமே பசுமையாக இருக்கக்கூடிய மரம், நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய மரம். இன்றைக்கு நீண்ட ஆயுள் மட்டுமல்ல, அந்த மரத்திலிருந்து செய்யக்கூடிய எந்த பொருளுமே நீண்ட நாட்கள் நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு அழகான குணத்தை கொண்டிருக்கிறத பார்க்கணும். அதனாலதான் ஒரு அழகான பழமொழி, மருத மரம் இருந்தால் மரணம் இருக்காது அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு ஆயுளை நீட்டிக்கக்கூடிய மிக அழகான சக்தி கொண்ட ஒரு மரமாக மருத மரம் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு இதய நோய் சார்ந்த ஆராய்ச்சிகள்ல மிக அதிகமாக நிறைய நாடுகள்ல இன்றும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற மூலிகைகள்ல மருத மரம் முதல் 10 இடத்தில் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சுருக்கங்களை மாற்றுவதற்கு மருத மரத்துடைய பயன் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது அப்படிங்கிறது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது பார்க்கணும். மருத மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் இன்றைக்கு நேரடியாகவே இதயத்துடைய செயல்திறனையும் ஆயுட்காலத்தையும் நீட்டிக்க உதவுகிறது அப்படிங்கிறதையும் இன்றைக்கு ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது பார்க்கணும். வழக்கமாக பழங்களில் நாம் பார்க்கக்கூடிய விட்டமின் சி சத்து இன்றைக்கு மருத மரத்துடைய மரப்பட்டைகள்ல மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு ஆயுளை நீட்டிக்க, இதய நோயை தடுக்க, இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சுருக்கங்களையும் அடைப்புகளையும் நீக்க உதவி செய்கிறது அப்படிங்கிறதும் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது பார்க்கணும். என்ன இதுல ஒரு மிகப்பெரிய அதிசயம்னா, இன்றைக்கு ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்படக்கூடிய விஷயங்களை சித்தர்களும் நம் முன்னோர்களும் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய ஆரோக்கியத்திற்காக, நம்முடைய மகிழ்ச்சிக்காக பகிர்ந்து வைத்து சென்றதுதான் இன்றைக்கும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது பார்க்கணும். மருத மரத்துடைய மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது ஆயுளை நீட்டிக்க வல்லது. இன்றைக்கு காலையில எழுந்த உடனே நம்ம எல்லாரும் ஒரு காஃபியோ டீயோ அல்லது ஏதோ ஒரு உற்சாக பானமோ சாப்பிட்றோம் இல்லையா? நாளையிலிருந்து எல்லாருமே மாறுங்க. காலையில எழுந்த உடனேயே 5 கிராம் அளவுக்கு மருதம் பட்டை எடுத்து 300 மில்லி தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அதை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உற்சாக பானமாக சாப்பிடுங்க. ஒரு 100 நாட்கள் இதை சாப்பிடுங்களேன். இந்த 100 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய திறன், ஆக்கப்பூர்வமான சிந்தனை, மன அழுத்தம், படபடப்பு இதெல்லாம் எவ்வாறு மாறி இருக்குன்னு பாருங்களேன். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். நம்முடைய முன்னோர்கள் நம்மை விட மிகச் சிரமமான வாழ்வியல் முறையில் இருந்தாலும் கூட மன அழுத்த நோயினாலோ, மனம் சார்ந்த நோய்களாலோ, படபடப்பு சார்ந்த ஆங்ஸைட்டி சார்ந்த நோயினாலோ மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் இருந்ததற்கான மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி மருத மரம் சார்ந்த, மருதம் பட்டை சார்ந்த பொருட்களை உணவாகவே சாப்பிட்டு வந்ததுதான். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் ஒரு 30 வருடத்திற்கு முன்பு மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம்லாம் பிரயாணம் செய்யும் போது அந்த இடத்துல 2 வகையான டீ எனக்கு கிடைக்கும். ஒன்று ஆவாரம் பூவிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு தேநீர், மற்றொன்று மருதம்பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய தேநீர். இப்பெல்லாம் அது ரொம்ப காணாமையே போயிடுச்சு. அந்த அளவுக்கு சாதாரணமாக டீ கடைகளிலே கூட 30 வருடத்திற்கு முன் மருதம்பட்டை தேநீரும் ஆவாரம்பூ தேநீரும் உணவாகவே சாப்பிட்ட கலாச்சாரம் தான் தமிழ் கலாச்சாரம். இன்று நாம் அந்த கலாச்சாரத்திலிருந்து மிக வெகுவாக மாறிவிட்டோம். மருதம்பட்டை சர்க்கரை நோய்க்கான மிகச்சிறந்த மருந்து என்றால் மிகையாகாது. இன்றைக்கு நிறைய பேர் சர்க்கரை நோயாளிகள் என்னை பார்க்க வரும்போது ஆவாரம் பூவை 1000 மடங்கு உயர்த்தி சர்க்கரை நோயுடைய அதிகாரத்தில் நாம் பேசும்போது, இன்றைக்கு வெறும் சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு உறுப்பு சார்ந்த நோயாக இல்லாம உடலுடைய மொத்த ராஜ உறுப்புகள் சார்ந்த நோயாக இருக்கிறதுனால ஆவாரம் பூவை விட 100 மடங்கு மற்ற உறுப்புகளையும் வேலை செய்ய வைத்து சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்தி உடலுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஒரு அழகான மருந்து எதுனா நிச்சயமாக மருத மரம் தான். மருத மரத்துடைய சூரணம், பட்டை சூரணம்னு சொல்லுவோம். பார்ப்பதற்கு சிவப்பு கலந்த வெண்மை நிறமாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த சூரணத்தை ஒரு தேக்கரண்டி 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரை நோயுடைய தாக்கம், சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற எத்திலோஸ்கிளிரோசிஸ் சொல்லக்கூடிய கால்கள்ல இரத்த குழாய்கள்ல ஏற்படுகின்ற சுருக்கங்கள் மற்றும் அடைப்புகள், கால் நரம்புகளில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், உடல் சார்ந்த விஷயங்கள் மற்றும் மனம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள் வரை அனைத்துமே படிப்படியாக மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற புத்துணர்வற்ற ஒரு நிலை, திடீரென்று ஏற்படுகின்ற கடுமையான உடல் எடை குறைவு சார்ந்த சிரமங்கள், உடலில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய பயம் சார்ந்த விஷயங்கள் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். இதய நோயாளிகள், இதயம் சார்ந்த நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள், அதிக கொழுப்பு சத்து சார்ந்த அந்த மாறுபாடுகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், நம்ம யாராக இருந்தாலுமே நம்ம அனைவருமே முழுமையாக உடல் ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள் எதுன்னா நிச்சயமாக மருதம்பட்டை தான். இந்த மருதம்பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய சூரணத்தை தேநீராகவோ அல்லது தேநீர் கலந்து நேரடியாக மருந்தாகவோ ஒரு 100 நாட்கள் சாப்பிட்டு உங்களுடைய இதயத்துடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறதுன்னு பார்க்கக்கூடிய பரிசோதனையும், உங்க உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சாரங்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு பரிசோதனையும் நீங்க செய்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் உடல்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டீங்கன்னா மருதம்பட்டையை நாம் நிச்சயமாக சொல்ல முடியும். மருதம்பட்டைக்கு புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது.
ஏன்னா இன்றைக்கு மருதம்பட்டை நம்ம மருத்துவத்துல மிகவும் அதிகமாக பயன்படுத்தாத ஒரு மருத்துவ ஒரு மூலிகையாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். அமுக்கரா பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு, வல்லாரை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மருதம்பட்டையை நாம பயன்படுத்துறோமானா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா வல்லாரையை விட, அமுக்கரா கிழங்கை விட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நோய் மட்டுமல்ல, உடல்ல ஏற்படுகின்ற எந்த நோயாய் இருந்தாலும் கட்டுப்படுத்தி உடலுடைய உறுப்புகளுடைய இயக்கத்தை சீராக்கி நம்மை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து எதுனா நிச்சயமாக மருதம்பட்டையை நம்ம சொல்ல முடியும். நம்ம எல்லாருக்கும் மனநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதட்ட நோய் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு பதட்ட நோயின்னு சொல்லக்கூடிய ஆங்ஸைட்டி, ரொம்ப நெகட்டிவ் திங்கிங் சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணத்தால் அவதிப்படுவது, ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்தாலும் கூட அந்த ஆக்கப்பூர்வமான விஷயத்தினால் ஏற்படக்கூடிய மன மகிழ்ச்சியை கூட உணராமல் எதிர்மறை எண்ணங்களோடு பயத்தோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மில் நிறைய பேருக்கு ஏற்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும் வரும்போது இவற்றை நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மருதம்பட்டையை நம்ம சொல்லலாம். ஒரு 3 கிராம் அளவுக்கு மருதம்பட்டையுடைய சூரணம் எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து, சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் கொஞ்சம் தேனோ பனங்கற்கண்டோ சேர்த்து, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எதுவுமே சேர்க்காமல் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடுகின்ற உணவாக மூலிகை தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.